எனக்கு கொஞ்சம் தனியா இருக்கணும்னு ப்ளீஸ்.
ம். ம். சரி, அ, இங்க பாரு, இங்க பாரு, அண்ணனை பாரு. ஆ, அழுவ கூடாது. ஆ? என் தங்கச்சி அழுதா எனக்கு பிடிக்காது. எனக்கும் அப்புறம் அழுக வரும். நீ இனிமே அழக்கூடாது, அழக்கூடாது. ஓகே, அழக்கூடாது. ஆ? ஆ. ஏய், உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த அ, ஸ்கூல்ல முகேஷ்னு ஒருத்தன் அடிச்சிட்டான்னு நீ அழுதுட்டே வந்து என்கிட்ட சொன்னல்ல, ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் கூட அ, அவன் கூட சண்டை போட்டு ஏதோ கைய கூட கடிச்சு வச்சேனே, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆ. ஆ, இப்பதான் என் தங்கச்சி அழகா இருக்கா. எப்பவுமே நீ இப்படிதான் இருக்கணும். ஆ?
ம்.
சரியா? சரி, நீ ரிலாக்ஸ்டா இரு, நான் அப்புறமா வரேன்.
ம்.
ஆ? அம்மா, இதெல்லாம் என்ன பொம்மைங்க? ஏய், நல்லா இருக்கே.
என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்ததுண்ணே.
ஏய், இது எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்க ஊஞ்சல் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. நான் இதை எடுத்துக்குவா? ஆ, சரி, நல்லா இருக்குல்ல?
சரிண்ணே.
என்ன மாதிரி இருக்கு பாரேன். ஆ?
ம். அழுடி, நல்லா அழு. இனிமே அழுறதை தவிர உனக்கு வேற ஆப்ஷனே இல்ல.